இரண்டாம் பகல் நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
வணக்கம், welcome to Puthaga Cholai. ஒரு கோயிலின் ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு தூணும் நம்மகிட்ட பேசும்னா நம்புவீங்களா? ஆமா, தஞ்சை பெரிய கோயில் வெறும் வழிபாட்டு தலம் மட்டுமில்ல. 1000 வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்கள் எழுதி வச்ச ஒரு கற்கால புத்தகம். இன்னைக்கு நாம ஒரு டூரிஸ்ட் மாதிரி இல்லாம ஒரு துப்பறியும் நிபுணர் மாதிரி அங்க மறைஞ்சிருக்கிற ஒவ்வொரு ரகசியத்தையும் டீகோட் பண்ண போறோம். த ப்ளூ பிரிண்ட் கருவறை. முதல்ல இந்த கருவறை வரைபடத்தை பாருங்க. இது ஒரு மிகப்பெரிய கட்டுமான ரகசியத்தை வெளிப்படுத்துகிறது. வரைபடத்தின் மையத்தில் இருக்கும் சதுரத்தை சுற்றி இரண்டு தடிமனான கருப்புச் சுவர்கள் இருப்பதை பார்க்கலாம். கோயிலின் கருவறை ஒரே சுவரால் கட்டப்பட்டது இல்லை. உள்ளே ஒரு சுவர், வெளியே ஒரு சுவர் என இரண்டு சுவர்கள் உள்ளன. இதற்கு சிற்ப சாஸ்திரத்தில் சாந்தார அமைப்பு என்று பெயர். 216 அடி உயரமுள்ள அந்த பிரம்மாண்டமான விமானத்தின் மொத்த எடையையும் தாங்குவது இந்த இரண்டு சுவர்கள்தான். அந்த இரண்டு சுவர்களுக்கும் நடுவில் ஒரு வெள்ளை இடைவெளி தெரிகிறதா? அதுதான் உள் திருச்சுற்று பாதை. இது பொதுமக்களுக்கு அனுமதி இல்லாத இடம். இந்த இருட்டான குறுகிய பாதையில்தான் நாம் முன்பே பேசிய அந்த சோழர் காலத்து ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. மேலும் இதற்கு மேலே உள்ள தளத்தில்தான் அந்த 108 கரண சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. வெளியே இருந்து பார்த்தா ஒரே கட்டிடம். ஆனா உள்ள போனா ஒரு கூட்டுக்குள்ள இன்னொரு கூடு இருக்கிற மாதிரி ஒரு பிரம்மாண்டமான இன்ஜினியரிங் அதிசயம் ஒளிஞ்சிருக்கு. இந்த இடைவெளி தான் அந்த கோபுரம் சாயாம நிக்கிறதுக்கு காரணம். The north entrance, வடக்கு வாசல். அடுத்ததா இந்த படத்தில் நீங்கள் பார்ப்பது தஞ்சை பெரிய கோயிலின் வடக்கு திருவாசல், அதாவது அர்த்த மண்டபத்திற்கு செல்லும் படிகள். வாசலின் இரண்டு பக்கமும் நிற்கும் பிரம்மாண்டமான சிலைகளை பாருங்கள். இவர்கள் துவாரபாலகர்கள்.
பிரதான வாசலில் இருப்பவர்களை விட இவர்கள் அளவு கொஞ்சம் சிறியது. ஆனாலும் அவர்கள் நிற்கும் விதம் மற்றும் கையில் வைத்திருக்கும் ஆயுதத்தை பாருங்கள். இறைவனை தரிசிக்க தகுதி உள்ளவர்கள் மட்டும் உள்ளே செல்லுங்கள் என்று சொல்வது போல இருக்கும். அங்கே மரக்கதவுக்கு நேர்மேலே கல்லில் செதுக்கப்பட்ட ஒரு ஜன்னல் தெரிகிறதா? இதற்கு சிற்ப சாஸ்திரத்தில் ஜாலகம் என்று பெயர். உள்ளே விளக்கு எரிவதால் உண்டாகும் புகை வெளியேறவும் காற்று உள்ளே வரவும் இது அமைக்கப்பட்டுள்ளது. இதை மரத்தில் செய்யாமல் கருங்கல்லிலேயே வலை பின்னியது போல செதுக்கியிருப்பது சோழர்களின் கைவண்ணம். படிகளுக்கு வலது பக்கம் ஒரு மாடத்தில் அமர்ந்த நிலையில் ஒரு பெண் தெய்வம் தெரிகிறதா? இவர் சரஸ்வதி அல்லது மகிஷாசுரமர்த்தினியாக இருக்கலாம். வடக்கு திசை என்பது பெண்ணின் ஆற்றலை குறிக்கும் திசை என்பதால் இங்கே பெண் தெய்வங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்த கட்டிடத்தின் அடிப்பாகத்தையும் பாருங்கள். வரிசையாக சிங்கங்கள் தாங்கி பிடிப்பது போல செதுக்கியிருப்பார்கள். இந்த கோயில் பூமியில் இல்லை, யாளிகளின் முதுகில் மிதப்பது போல ஒரு தோற்றத்தை கொடுக்கவே இந்த வடிவமைப்பு. தி இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டு. இப்போ இந்த கல்வெட்டை பாருங்க. இந்த சுவரில் எழுதியிருப்பதை உற்று பார்த்தால் இது கடவுள் துதியோ கவிதையோ இல்லை என்று புரியும். இது முழுக்க முழுக்க ஒரு கணக்கு வழக்கு. ஸ்வஸ்தி ஸ்ரீ உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர்க்கு யாண்டு என்று ஆரம்பிக்கும் இந்த வரிகள் மன்னரின் 29வது ஆட்சியாண்டில் எழுதப்பட்டவை. கோயிலுக்கு யார் எவ்வளவு ஆடு, மாடு, தங்கம், நெல் கொடுத்தார்கள் என்பதை ஒரு கிராம் கூட குறையாமல் இதில் பதிவு செய்திருக்கிறார்கள். பனை ஓலையில் எழுதினால் அழிந்துவிடும் என்று அழியாத கல்லில் எழுதிய ஒரு பர்மனன்ட் டேட்டா இது. எழுத்துக்கள் ஒரு கல்லில் ஆரம்பித்து அடுத்த கல்லில் தொடர்வதை கவனியுங்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? முதலில் கோயிலை கட்டி முடித்து விட்டார்கள். சுவர் எழுப்பிய பிறகுதான் அதன் மேல் அமர்ந்து உளி கொண்டு செதுக்கியிருக்கிறார்கள். கல்வெட்டின் மேலிருந்து இரண்டாவது அல்லது மூன்றாவது வரியில ராஜராஜ என்ற பெயர் தெளிவாக தெரியும். 1000 வருஷம் கழித்து நாம இதை படிப்போம்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதான் தன் வரலாற்றை இவ்வளவு ஆழமா பதிவு பண்ணிட்டு போயிருக்காரு. இது வெறும் சுவர் இல்லை, இது தமிழர்களின் பப்ளிக் ரெக்கார்ட் ஆஃபீஸ். பெர்ஸ்பெக்டிவ் நந்தி மற்றும் கோபுரம். அடுத்ததா இந்த படம் ஒரு மிகச்சிறந்த பெர்ஸ்பெக்டிவ் ஷாட். ஒரே படத்தில் இரண்டு வெவ்வேறு காலகட்டங்களை இது காட்டுகிறது. பின்புறம் வானுயர நிற்பது சோழர் காலத்து கருங்கல் விமானம். ஆனால் இடது பக்கம் வளைவு வளைவாக இருக்கிறதே அந்த மண்டபம் சோழர் காலத்தது இல்லை. அது பிற்காலத்தில் வந்த நாயக்கர் அல்லது மராட்டியர் காலத்தில் கட்டப்பட்டது. ஒரே ஃப்ரேமில் 500 வருட இடைவெளியில் கட்டப்பட்ட இரண்டு கட்டிடங்களை நீங்கள் பார்க்கிறீர்கள்.
வரலாறு என்பது ஒரே நாளில் உருவானது இல்லை, அது பல அடுக்குகளை கொண்டது என்பதற்கு இது சாட்சி. முன்னால் இருக்கும் அந்த நந்தி சிலையை பாருங்கள். இது பிரதான நந்தி இல்லை, பிரகாரத்தில் இருக்கும் பல நந்திகளில் ஒன்று. வெயிலிலும் மழையிலும் பல நூறு வருடங்களாக இமை மூடாமல் தன் எஜமானனான பெருவுடையாரையே பார்த்து கொண்டிருக்கும் ஒரு நிரந்தர பக்தனை இந்த படம் காட்டுகிறது. முன்னால் நந்தி எவ்வளவு பெரிதாக தெரிந்தாலும் நம் கண்கள் பின்னால் இருக்கும் அந்த விமானத்திற்கே செல்கிறது. ஒரு சிறிய நந்தியின் தலைக்கு இடைவெளி வழியாக அந்த பிரம்மாண்டமான 216 அடி கோபுரத்தை காட்டிய விதம் இறைவன் அணுவுக்குள்ளும் இருப்பான், அண்ட சராசரத்திலும் இருப்பான் என்ற தத்துவத்தை சொல்வது போல் உள்ளது. ஆட்சி மாறலாம், மன்னர்கள் மாறலாம், ஆனால் அந்த நந்தியின் பார்வையும் அந்த கோபுரத்தின் நிலையான தன்மையும் மாறவே மாறாது. த காரிடார், திருச்சுற்று மாளிகை. இந்த படத்தில் தூரத்தில் ஒரு நீண்ட மண்டபம் தெரிகிறதா? கோயிலின் நான்கு பக்கமும் சுவரை ஒட்டி இது அமைந்திருக்கும். இதற்கு திருச்சுற்று மாளிகை என்று பெயர். இதை ராஜராஜ சோழன் கட்டவில்லை. அவருடைய படைத்தளபதியான கிருஷ்ணன் ராமன் என்பவர் மேற்பார்வையில் இது கட்டப்பட்டது. மழை வெயில் காலத்தில் பக்தர்கள் ஒதுங்கவும் கோயிலைச் சுற்றி வலம் வரவும் இது கட்டப்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கான சிவலிங்கங்கள் வரிசையாக இருக்கும். அந்த வெற்று வெளியை பாருங்கள், எவ்வளவு விசாலமாக இருக்கிறது. இந்த கோயில் வளாகம் ஒரு செவ்வக வடிவம். இதன் நீளம் மற்றும் அகலம் சரியாக 2க்கு 1 என்ற விகிதத்தில் இருக்கும். அதாவது நீளம் அகலத்தைப் போல 2 மடங்கு. அந்த காலத்திலேயே பெர்ஃபெக்ட் ஜியோமெட்ரி பயன்படுத்தி இருக்கிறார்கள். படிகளில் இரண்டு பைகள் இருக்கிறதை கவனித்தீர்களா? 1000 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் எப்படி இங்கே வந்து இளைப்பாறினார்களோ, அதே மாதிரி இப்போதும் சாதாரண மக்கள் வந்து செல்லும் ஒரு உயிர் உள்ள இடமாக இந்த கோயில் இருக்கிறது என்பதற்கு இது ஒரு சாட்சி. ஆர்ட் பிளேட், தஞ்சாவூர் கலைத்தட்டு. இது தஞ்சாவூரின் மற்றொரு அடையாளம். கோயிலுக்கு வெளியே தஞ்சாவூரின் பெருமையை உலகம் முழுவதும் கொண்டு சென்ற தஞ்சாவூர் கலைத்தட்டு. இந்த தட்டை உற்று பாருங்கள். இதில் மூன்று நிறங்கள் தெரியும்: வெள்ளை, சிவப்பு மற்றும் மஞ்சள். இதை யாரும் பெயிண்ட் அடிக்கவில்லை. மூன்று வெவ்வேறு உலோகத் தகடுகளை ஒன்றன் மேல் ஒன்றாக பதித்து செய்யும் நுட்பமான வேலை இது. இதற்கு பேர் டமாஸ்கனிங் அல்லது உலோக வேலைப்பாடு. தட்டின் நடுவில் இருக்கும் அந்த பறவையை பாருங்கள். அது ஒரு மயில் அல்லது அன்னப்பறவை.
தஞ்சாவூர் கலைத்தட்டுகளில் பொதுவாக தெய்வ உருவங்கள் அல்லது இது போன்ற மங்களகரமான பறவைகளைத்தான் நடுவில் வைப்பார்கள். இது செழிப்பையும் அழகையும் குறிக்கிறது. இது சாதாரண தட்டு இல்லை. உலகிலேயே தஞ்சாவூரில் மட்டுமே செய்யக்கூடிய கலைப்பொருள் என்பதற்காக இதற்கு புவிசார் குறியீடு கிடைத்துள்ளது. இது சோழர் காலத்து கலை இல்லை. பிற்காலத்தில் தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னர் காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட கலை. கோயிலுக்கு வரும் சீர்வரிசைகளை எடுத்துச் செல்லவும் பரிசளிக்கவும் இதை உருவாக்கினார்கள். ஸ்மால் நந்தி மண்டபம், சிறிய நந்தி. இந்த படத்தில் நீங்கள் பார்ப்பது பிரகாரத்தில் உள்ள ஒரு சிறிய நந்தி மண்டபம். மண்டபத்திற்கு பின்னால் இருக்கும் அந்த சுவரின் உச்சியை பாருங்கள். வரிசையாக பல நந்திகள் அமர்ந்திருப்பதை பார்க்கலாம். தஞ்சை பெரிய கோயிலின் சுற்றுச்சுவர் முழுக்கவே இப்படி நந்திகள் இருக்கும். இவை கோயிலின் எல்லை காவலர்கள் போல அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சுற்றுச்சுவர் நந்திகள் பெரும்பாலும் பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டவை என்று கூறப்படுகிறது. இந்த சிறிய மண்டபத்தின் மேலேயும் ஒரு அழகான குட்டி விமானம் இருப்பதை பாருங்கள். பெரிய கோயிலில் எப்படி விமானம் இருக்கிறதோ அதே போல ஒவ்வொரு சிறிய சன்னதிக்கும் ஒரு விமானம் உண்டு. உள்ளே இருக்கும் நந்தியின் மேல் அருகம்புல் அல்லது பச்சை இலைகள் சார்த்தப்பட்டிருக்கிறது. பிரம்மாண்டமான கோயிலாக இருந்தாலும் மக்கள் இன்றும் ஒவ்வொரு சிறிய சிலைக்கும் பூஜை செய்து வழிபடுகிறார்கள் என்பதற்கு இது சாட்சி. நேரட்டிவ் ரிலீஃப் கதை சிற்பம். கடைசியா இந்த பாறையை பாருங்கள். இது ஒரே ஒரு சிலை இல்லை. அடுக்கடுக்காக பல காட்சிகள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு நாம் படிக்கும் காமிக்ஸ் புத்தகம் போல 1000 வருஷத்துக்கு முன்னாடியே சோழர்கள் கதை சொல்லும் பாணியை கல்லில் கொண்டு வந்திருக்கிறார்கள். இதில் மறைந்திருக்கும் கதை கிராத்தார்ஜுனியம் அல்லது கண்ணப்ப நாயனார் கதையாக இருக்கலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? கீழ்வரிசையை உற்று பாருங்கள். அங்கே ஓடும் விலங்குகள் பன்றிகள். இது கதை நடக்கும் இடம் காடு என்பதை சொல்கிறது. நடுவரிசையில் இடது பக்கம் ஒரு ஆள் கையில் வில்லோடு நிற்கிறார். இது ஒரு வேடன் அல்லது வேடன் உருவத்தில் வந்த சிவன். அர்ஜுனன் தவம் செய்யும் போது ஒரு பன்றித் தொல்லை கொடுக்கும். அதை வேடன் உருவத்தில் வந்த சிவன் கொல்வார். அந்த போர் காட்சியைத்தான் இங்கே விளக்கி இருக்கிறார்கள். வலது பக்கம் மற்றும் மேல் வரிசையில் உள்ள ஆட்களை பாருங்கள். அவர்கள் வரிசையாக நின்று கும்பிடுவது போலவும் தலையில் ஏதோ சுமந்து செல்வது போலவும் இருக்கிறது. இது கடவுள் கதை மட்டுமல்ல, அக்கால மக்கள் எப்படி இறைவனை வழிபட்டார்கள், எப்படி உடை அணிந்தார்கள் என்பதையும் இது ஆவணப்படுத்தி இருக்குது. ஒரு சினிமா ரீல் ஓடுற மாதிரி இந்த கல்வெட்டுல ஒரு முழு புராண கதையையே ஓட விட்டுருக்காங்க. நிதானமா பார்த்தா அந்த கதை உங்களுக்கு புரியும். இப்படி ஒரு போட்டோவை எடுத்தா அதுல ஒரு கதை சொல்லலாம்னு பார்த்தோம். தஞ்சை பெரிய கோயில் வெறும் கல்லால் கட்டின கட்டிடம் இல்ல, அது அறிவால கட்டின அதிசயம். ஒரு புத்தகத்தை புரட்டுற மாதிரி இந்த கோயிலை சுத்தி வந்தாலே போதும், 1000 வருட வரலாற்றை படிச்சிடலாம்.
இதே மாதிரி தமிழகத்தின் மற்ற கோயில்களிலும் ஒளிஞ்சிருக்கிற ரகசியங்களை படிக்க மறக்காம Puthaga Cholai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு சுவாரஸ்யமான இடத்தோட புது ரகசியங்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.